ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியலில் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சீரியலை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு மூவ் பண்ணியிருக்கறனால ஒரு சிலருக்கு ஒரு டவுட்டு, என்னக்கா இது, காவேரி வந்து அந்த காரில் வந்து பேசிட்டு போகும்போது ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. என்னென்னா, மூணு வருஷம் எனக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து நான் இருந்தேன், இப்போ சடனாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சு, அதுக்குள்ளே மூணு வருஷம் ஓடி போச்சு, எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி. இந்த ட்ராக்கு இந்த இந்த டைலாக் வந்து எடுக்காமையே இருந்திருக்கலாம் டீமு. எவ்வளோ விஷயத்த மறந்துட்டு போகிறீங்க. காவேரியோட இது எத்தனை நாள் ஞாபக மறதி அப்படிங்கிறத நாங்கள் கேட்டோமா, எத்தனை நாள் மெமரி லாஸ் அப்படின்னு நாங்கள் கேட்டோமா, அதை வைக்காமையே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா, இப்போ கரண்ட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் காவேரி இருக்காங்க அப்படின்னா, ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சீரியலை மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னுக்கு போயிட்டு இருப்பாங்களோ சீரியல். என்னையா இது சுத்தமாக லாஜிக்கே இல்லாமல் கொண்டு போகிறீங்க, கொஞ்சமாச்சும் லாஜிக் இருந்திருக்கலாம். ஆக்சுவலாக காவேரியோட அந்த டைலாக்கை மட்டும் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் யோசிச்சே இருந்திருக்க மாட்டோம். அந்த டைலாக்கை வச்சு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள்.